மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் மக்களுக்காக தொடர்ந்து சேவையாற்றக்கூடிய, மக்களுடைய வழிகளை மக்களின் பால் எடுத்துச் செல்லக்கூடிய நம்முடைய இந்த மக்கள் அதிகார தோழமை அமைப்புகள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது நிச்சயமாக நான் சார்ந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பிற்கினிய தோழமைகளே, இன்றைக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கக்கூடிய இந்த புதிய குற்றவியல் நடைமுறை சட்டம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இது நடைமுறைப்படுத்தப்பட்ட கடந்த மாதம் முழுவதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் தோழமைகள் நீதிமன்ற புறக்கணிப்புகளை முன்னெடுத்து ஒன்றிய பாஜக அரசிற்காக தொடர்ந்து தன்னுடைய போராட்டங்களை முன்னெடுத்து வந்தது. மிக முக்கியமாக வழக்கறிஞர் தோழமைகள் டெல்லியினுடைய ஜந்தர் மந்தர் பகுதியில் சென்று தன்னுடைய போராட்ட வடிவத்தை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இந்த ஒன்றிய பாஜக அரசு அதற்கெல்லாம் செவி கொடுப்பதாக இல்லை. தொடர்ந்து வழக்கறிஞர்கள் போராட்டத்தினுடைய வடிவத்தை வெளிப்படுத்தியதனுடைய விளைவாக தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைத்து இந்த புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் என்னென்ன அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரலாம் என்பதற்காக ஒரு தனிநபர் ஆணையத்தையும் அமைத்திருக்கு. இன்னும் அதனுடைய ரிப்போர்ட் வரல, அதற்காக நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த ஒன்றிய பாஜக அரசு இந்த சட்டத்தை திருத்துவதாக சொல்லிக்கொண்டு அடிப்படையில் என்ன சொல்றாங்க, இந்த குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்த கிரிமினல் மேஜர் ஆக்ட் எல்லாம் காலனி ஆதிக்கத்தை வந்து பிரதிபலிக்குது, அதில் நாங்கள் வந்து மாற்றத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு? எண்பத்தி ஐந்து சதவிகிதத்திற்கும் மேற்பட்ட அந்த சட்டப்பிரிவுகளில் எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே களைச்சி போட்டு வச்சிருக்கிறாங்க.
சீட்டுக்கட்டை கலைச்ச மாதிரி கலைச்சு போட்டு ஏற்கனவே ஐபிசி த்ரீ not டூனா இப்போ ஒன் not three, இப்படி ஏற்கனவே எஃப்ஐஆர் ஒன் ஃபிஃப்டி ஃபோர்னா இப்போ ஒன் செவன்ட்டி, இப்படி சம்பந்தம் இல்லாமல் செக்ஷனை மாற்றி போட்டிருக்கிறாங்க. இதனுடைய தேவை என்ன? இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் செந்தில் குமார் அவர்கள் தலைமையிலான அந்த அமர்வு வந்து இந்த சட்டப்பிரிவுகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்யணும்னு இன்னைக்கு வந்து கே கோர்ட்டில் வந்து கேஸ் பெண்டிங்காக இருக்கு. அடிப்படையில் மாற்றம் செய்வதாக சொல்லிக்கொண்டு வந்த இந்த ஒன்றிய பாஜக அரசினுடைய நோக்கம் என்ன? இவங்க இந்த சட்டத்தில் மட்டும்தான் திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்களா? தொடர்ந்து இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களையும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒரு அச்சுறுத்தல்ல வச்சிருக்கணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய தோழர்களே, அதற்கு மிக சமீபத்திய உதாரணம் வக்ஃப் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றோம் என்று சொல்லிவிட்டு ஏற்கனவே வக்ஃப் ஆக்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள்ல ஒரு புதிதாக நாற்பத்தி நாலு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து ஏற்கனவே வக்ஃபுல ட்ரிபூனல்ஸ் இருக்குது. ட்ரிபூனல்கள் தான் வக்ஃபு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை, அது ஒரு நீதிமன்றம், ட்ரிபூனல் என்பது ஒரு நீதித்துறை சார்ந்த ஒரு அமைப்பு. அங்குதான் பாதிக்கப்பட்ட தரப்பு வழக்கு தொடுப்பாங்க. அதுல அப்பீல் தேவைன்னா ரிவிஷனா வந்து ஹைகோர்ட்ல சிஆர்பியில போவாங்க. இதுதான் சூழல். இந்த வக்ஃபு ஆக்டில் மாற்றம் செய்வதாக கூறிக்கொண்டு சிறுபான்மை சமூகத்தினுடைய, நீங்க இன்னைக்கு வக்ஃபுடைய சொத்துக்கள் என்று பார்த்தா இந்தியாவினுடைய இராணுவத்திற்கு இந்த நாட்டினுடைய நிலத்தில் அதிகமான இடம் வந்து இந்திய இராணுவத்திற்கு சொந்தம். அடுத்தபடியாக ரயில்வே, மூணாவது இடத்துல வக்ஃபு லேண்ட் இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஏக்கர், ஒன்பது லட்சத்திற்கும் அதிகமான ஏக்கர் நிலங்கள் வந்து இன்னைக்கு வக்ஃபுடைய கண்ட்ரோல் இருக்கு. இந்த வக்ஃபு நிலங்களை அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கென்று ட்ரிபுனல்கள் இருக்கு. ஆனா இந்த ஒன்றிய பாஜக அரசு என்ன செய்யுது? திருத்தம் செய்வதாக கூறிக்கொண்டு அந்த வக்ஃபு நிலங்களை வக்ஃபு போர்டு தீர்மானிக்க கூடாத பிரச்சனைகளை மாவட்ட ஆட்சியர் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்லி அதுல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு தனி பெரும்பான்மை இல்லாத காரணத்தால தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வலுவான கண்டனங்களை முன்வைத்த காரணத்தால India கூட்டணியை சார்ந்திருக்கக்கூடிய எம்பிக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக பத்தாண்டுகளுக்கு பிறகு ஒரு மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்குதுன்னு சொன்னா அது இந்த வக்ஃபு சட்டம் தான். தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகத்தின் காரணமாகத்தான் கடந்த பத்தாண்டுகள்ல எண்ணற்ற சட்டங்களை இந்த ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றி இருக்கு. இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் நாம மிக முக்கியமாக பார்க்கணும்னு சொன்னா சட்டத்தினுடைய பெயர்கள். இந்த நாட்டில் வாழையடி வாழையா எல்லா வழக்கறிஞர்களும் நீதிமன்றமும் நீதிபதிகளும் பொதுமக்களும் இயல்பாக பேசி பழகிய ஒரு சட்ட பெயர் இந்திய தண்டனை சட்டம், Indian penal code, C R P C, I P C, evidence ஆக்ட்னு இயல்பாக பேசிய சட்டங்களுடைய பெயர்களை வாயிலேயே நுழைய முடியாத சாதாரண மக்கள், வழக்கறிஞர்களுக்கே இன்னும் வந்து அந்த பெயர்கள் வாயில வரமாட்டேங்குது. நம்மளே வந்து ஷார்ட் ஃபார்மில் தான் பிஎன்எஸ்சி, பிஎன்எஸ்எஸ்சி, பிஎஸ்சிஏ இப்படின்னு தான் சொல்கிறோம். இது அப்ரிவேஷனை வந்து வேகமாக சொல்லணும்னா நீதிபதிகளுக்கே குழப்பம் வந்துடும். நீதிபதிகளாலேயே வேகமாக சொல்ல முடியாது. இந்த பெயரில் ஒரு அரசியல் இருக்கிறது. இந்த பெயரில் நாமெல்லாம் முதல்ல ஏதோ இந்தி பெயரை வச்சிருக்கிறான்னு பார்த்தா அது ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத பெயர். இந்தியாவில் வழக்கில் இல்லாத ஒரு மொழியினுடைய பெயரை இந்திய அரசியலமைப்பு சட்டம் தாங்கி இருக்கக்கூடிய முப்பெரும் குற்றவியல் சட்டத்துக்கு பேரை கொண்டு வந்து நுழைச்சிட்டான். இந்த அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது நிச்சயமாக ஒரு சமஸ்கிருத திணிப்பு. இந்த சமஸ்கிருத திணிப்பை வழக்கறிஞர் சமூகமாக இருந்தாலும் ஜனநாயக இயக்கங்களாக இருந்தாலும் நிச்சயமாக நாம் ஏற்க போவது இல்லை. ஏற்கனவே பல்வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்ற நிலையில இது தொடர்ந்து நடைபெறணும். போராட்ட வடிவங்களை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காலமெல்லாம் இந்த சட்டப்பிரிவை நாம் ஒன்றிய பாஜக அரசு வாபஸ் பெற வரைக்கும் நம்மளுடைய போராட்டங்களை முன்னெடுக்கணும். இந்த சட்டத்தில் மிக முக்கியமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஜனநாயக இயக்கங்கள் போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கு.
மீத்தேன் போராட்டம், ஈத்தேன் போராட்டம், இன்னும் Tamilnadu டினுடைய கனிம வள போராட்டங்கள், இன்னும் இங்கே நம்ம பகுதியில் வந்து கல்பாக்கம் அணு உலை போராட்டம், கூடங்குள போராட்டம், எவ்வளோ நீட் போராட்டம், எத்தனை போராட்டங்கள் இருக்கு இன்னைக்கு. இந்த போராட்டங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை தான் ஒன்றிய பாஜக அரசு ஒரு நேரத்தில் சொன்னா நக்சல்பாரி, அதாவது லூ அர்பன் நக்சல் அப்படின்னு சொன்னான். அர்பன் நக்சல்னு நம்மளுக்கெல்லாம் பேர் வச்சான். இன்னைக்கு சட்டப்பூர்வமாக கொண்டு வந்துட்டான். பிஎன்எஸ் ஆக்டில் section triple one organised crime. என்னடா இது ஆர்கனைஸ்டு கிரைமு? இவன் யாருக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான்? நூத்தி பதிமூணுல டெரரிஸ்ட் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறான். ஏற்கனவே இந்த நாட்டில் சட்ட புத்தகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டிய யுஏபிஏ என்று சொல்லக்கூடிய அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட், சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம். இந்த சட்டத்தின் மூலமாக எண்ணற்ற ஜனநாயக போராளிகளை, சமூகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை மக்கள் மத்தியில கொண்டு போய் சொன்ன ஜனநாயகவாதிகளை, வழக்கறிஞர்களை, மாணவர்களை, சிஏஏ ஆர்ப்பாட்டத்தில் போராட்டம் நடத்திய உமர் காலித் உள்ளிட்ட ஜேஎன்யூ பல்கலைக்கழக மாணவர்களை, இப்படி எண்ணற்ற கத்ரா சம்பவத்தை தொலைபேசியில வெளிப்படுத்தினாருன்னு கேரளாவினுடைய பத்திரிகையாளர் சித்திக் காப்பான் உள்ளிட்ட இப்படி எண்ணற்ற பத்திரிகையாளர்களை சிறையில் அடைத்த சட்டம் யுஏபிஏ சட்டம். இந்த யுஏபிஏ சட்டமே மிக மோசமான ஒரு சட்டம். இந்த சட்டத்தை வச்சே வந்து special investigating agency, local police இல்லை, என்ஐஏ என்று சொல்லக்கூடிய அமைப்பு உள்ள வந்து எல்லாரையும் கைது செஞ்சுட்டு போயிடுவான். இப்போ இனிமேல் அதுக்கெல்லாம் வேலை கிடையாது. லோக்கல் போலீஸே நீங்கள் எல்லாம் டெரரிஸ்ட்டு. லோக்கல் ஐபிசி செக்ஷன்லேயே புதிய தண்டனை சட்டத்திலேயே இன்னைக்கு வந்து சிறையில் அடைக்கக்கூடிய ஒரு சூழல். இன்னொரு முக்கியமான விஷயம், ஜீரோ எஃப்ஐஆர் ஏற்கனவே நடைமுறை இருந்துச்சு. இப்போ புதுசாக zero F I R one seventy three new ஆக்டில் கொண்டு வந்திருக்கிறான். இப்போ சமீபத்தில் கருத்து தெரிவித்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கருத்து தெரிவித்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக எல்லா மாநிலத்திலையும் எஃப்ஐஆர். அதே மாதிரி இந்த ஜீரோ எஃப்ஐஆரும் எங்க வேணாலும் எஃப்ஐஆர் போடலாம். ஜூரிஸ்டிக்ஷன் ஒன்று ஒரு சிஸ்டத்தையே ஒழிச்சிட்டாங்க. ஜூரிஸ்டிக்ஷனே தேவை கிடையாது. இவர் இங்க பேசினார்னா இங்க பேசினதுக்காக உத்தரப்பிரதேச வழக்கு போட்டு அங்க ரிமாண்ட் பண்ணிடுவான். மிக மோசமான ஒரு ஒரு மாற்றத்தை இன்றைக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு எடுத்து வந்திருக்கிறது. அன்பிற்கினிய தோழர்களே, இதை நாம் நிச்சயமாக எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆக்டில் பிஎன்எஸ்எஸ்ல ஏற்கனவே பதினஞ்சு நாள் ரிமாண்டு பண்ணுறதுக்கு, ரிமாண்டு பண்ணி போலீஸ் கஸ்டடி வந்து பதினஞ்சு நாளில் எடுத்துடணும். பதினஞ்சு நாளைக்கு மேலே போணுச்சுன்னா காவல்துறையால் வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பம் குல்கர்னி வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. இப்போ அதை மாற்றிட்டான். ஏழு வருஷத்துக்கு உட்பட்ட தண்டனை, ஏழு வருஷத்துக்கு மேலே உட்பட்ட தண்டனைக்கு உட்பட்ட வழக்குகளில் கைது செய்யும் போது முப்பதுலேருந்து நாற்பது நாள் அது வரைக்கும் பெயில் கிடையாது. ஒரு சாதாரண வழக்குகளில் பெயில் வாங்க முடியாத ஒரு சூழல் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆம் ஆத்மியினுடைய துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா எத்தனை மாதம் சிறையில் இருந்தார்? நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய அரசியல் பழிவாங்கும் ஒரு நிகழ்வு தான் அது. ஒன்றிய பாஜக அரசை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் இந்த நாட்டினுடைய எந்த உயர்ந்த ஜனநாயக அமைப்பில் இருந்தாலும் ஜனநாயகத்தினுடைய மிக உயர்வாக கருதக்கூடிய ஒரு நாட்டுக்கே முதலமைச்சர் அவர்களை கூட அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை முன்னெடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அவர்களால் கைது செய்து சிறையில் அடைக்க முடியும். உச்சநீதிமன்றம் பதினேழு மாதங்களுக்கு பிறகாக விழித்து கொண்டு சொல்றாங்க, ஒரு மனிதரை வந்து நீங்க நிரந்தரமா வழக்கு முடிகிற வரைக்கும் சிறையில் வைக்க முடியாது. இது இது என்னன்னு புரியல. பதினேழு மாசம் சிறையில் வச்சிருந்துட்டு இப்பதான் அவர்களுக்கே ஒரு நிலைமை. இன்னும் கேட்டீங்கன்னா Tamilnadu ட்டில் ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கார். ஒன்றரை வருஷத்துக்கு மேல சிறையில் இருக்கார். தொடர்ந்து ட்ரையல் கோர்ட்டில் பெயில் மூவ் பண்ணுவாங்க, டிஸ்மிஸ். ஹை கோர்ட்டில் போனால் டிஸ்மிஸ், சுப்ரீம் கோர்ட்டு போனால் டிஸ்மிஸ். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ட்ரையல் கோர்ட்டுக்கு போங்க. ஏயா ட்ரையல் கோர்ட்டு தான் பெயிலை டிஸ்மிஸ் பண்ணிட்டான்ல, அடுத்து அப்பலேட் அத்தாரிட்டிக்கு தானே வர முடியும். அவர்கள் தானே சிறை, அதாவது பிணை என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படையான விஷயம் இல்லையா? ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அந்த இடத்துல வயலேட் ஆகலையா? அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய நீதிமன்றங்கள் வந்து அவன் ஒரு ஒரு மனிதரை, அதாவது அந்த ட்ரையல் முடிகிறதுக்கு முன்னாலே அவர்களை வந்து வெளியில வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அவனை சிறையிலேயே வைத்து அந்த வழக்கை முடிச்சிருவீங்களா? அவர்கள் என்ன சாதாரண மனிதர்களா? இவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால், ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகளிலேயே இவ்வளவு சிக்கல்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசை, அந்த சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய கொள்கை கொள்ள கொள்கை கொண்டிருக்கக்கூடிய சாதாரண மக்களுடைய நிலைமையை நாம் யோசித்து பார்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை நாம் இன்னும் வலிமை பெறுத செய்வதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய வழக்கறிஞர் சங்கங்கள் இந்த சட்டப்பிரிவை வாபஸ் பெறுவதற்காக போராட்டங்களை முன்னெடுத்து வர்றாங்க. அதனுடைய ஒரு வடிவமாக நேற்றைக்கு தெலுங்கு ஆந்திர பிரதேச மாநிலத்தில் விஜயவாடாவில் வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே டெல்லியில நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த போராட்டத்தை நாம் அகில இந்திய அளவில் எடுத்து செல்ல வேண்டும். அதற்கான கட்டமைப்புகளை, அதற்கான சூழல்களை நாம் உருவாக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வரலாறு என்பது சுமார் நூறாண்டுகளுக்கு மேலாக முன்னெடுக்கப்பட்ட பின்னர் தான் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது. சிஏஏ போராட்டம் பல்வேறு அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த அந்த சூழல்ல ஜாயின்பாக் என்று சொல்லக்கூடிய பெண்கள், குழந்தைகள் சாலைக்கு வந்ததனால தான் அன்றைக்கு அந்த சட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் அதை இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களால் அந்த என்பிஆர் என்ஆர்சியை முன்னெடுக்க முடியல. ஆக இந்த ஒன்றிய பாஜக அரசு என்பது நிச்சயமாக மக்களால், இவருடைய சித்தாந்தத்தால ஒரு மக்களால் சகோதரத்துவத்தை வாழுவதற்கான ஒரு சூழலை இவர்களால் உண்டாக்கவே முடியாது. ஆகவே இது போன்ற குற்றவியல் நடைமுறை புதிய சட்டங்களை வாபஸ் பெறுவதற்கு முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்ட வடிவத்தை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் பாராட்டி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.